ம்.
இதுல என்ன பிரமாதம்னா,
ம்.
நீங்க இந்த முதல் எண்ணெய் எடுத்துருமா?
ஆமா சாமி.
இப்ப அந்த சக்கையில தானே எண்ணெய் இருக்கு, gypsum தானே அது, கிட்டத்தட்ட gypsum தான் அது.
ஆமா சாமி.
இந்த ஜிப்சத்துல இருக்கிற எண்ணெய் முதல் எண்ணெய் வேஸ்ட் பண்ணிட்டோம், யூஸ் பண்ணல.
ஆ ஆ ஆ. ம். ம்.
அரிசியை வந்து சுண்ணமா முறையா புடம் போடல, சொன்ன மாதிரி பண்ணல.
ம். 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 ம்.
முதல் எண்ணெயை ஓட விட்டுட்டோம், எண்ணெய் உப்பும் போயிடுச்சு.
ம்.
இப்போ மீதி இருக்கிறது மட்டுமே எடுத்து புடம் போடுறோம்னு வைங்க, இது வந்து ஜிப்சத்தில் இருக்கிற எண்ணெய்.
ம். ம்.
இந்த சுண்ணத்தை எடுத்து மஞ்சளுக்கு போட்டீங்கன்னா நீங்க முறையா முடிச்ச சுண்ணத்தை விட சூப்பரா சிவக்கும்.
ம். ஓ.
அதனால
ம்.
சிக்கல் கண்ணில் பார்த்து இதெல்லாம் முடிவு பண்ண முடியாது, உங்க அறிவெல்லாம் பயன்படாது.
ம். ஓகே.
ரொம்ப சூப்பரா சிவக்கும், குருவி ரத்தம் மாதிரி சிவக்கும் சொல்லுவாங்க.
ம். ஓ.
அப்படித்தான் குருவி ரத்தம் மாதிரி சிவக்கணுமா, அருமையா சிவக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் சிவக்கும்.
ம்.
ஆனா அது தடை.
ம். ம்.
ஏன் அவ்வளவு சீக்கிரம் சிவப்புதுன்னா அதுல உப்பு கிடையாது, சாரம் இருந்தா தான் விரிக்கும், வேக்குவம் இருக்கும்.
ம். ம். ம்.
சாரம்லாம் ஓட ஆமா எல்லாத்தையும் ஓட விட்டுட்டோம், தடையை மட்டுமே எடுத்து பண்ணியிருக்கோம்.
சாரம் இருந்தாதான். ம். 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 ம்.
அதனால கண்ணை வச்சு எல்லாம் முடிவு பண்ணிட முடியாது. ஒரு சுண்ணம் முறையா முடிச்சிட்டோமான்னு கண்ணு வச்செல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அந்த சுண்ணத்தை.
ஓ.
மஞ்சளுக்கு செவக்குது இல்ல, இப்படி சுண்ணம் முடிக்கணும் அவ்வளவுதானே.
ஓகே ஓகே. ஆ ஆமா. அதனால சொன்னோம். ம்.
மஞ்சளுக்கு செவக்கணும் அதுதானே அடையாளம், அதை செஞ்சு காட்டுறேன்னு இப்படி செஞ்சீங்கனாலும் செவக்கும்.
ம். ம்.
ஆனா அது வேற இது வேற.
ம்.
செய்யறத முறையா செஞ்சா தான் அதுக்குண்டான பலன் கிடைக்கும்.
ஆ ஆ.
இதெல்லாம் வந்து காயசித்திக்காக இல்லை, மரணமில்லா பெருவாழ்வுக்கு சித்தர் நிலையாளருக்கெல்லாம் பேசல, உருப்படியா ஒரு பஸ்ம சுண்ணம் செய்யறதுக்கே.
ம். மருந்துக்கே, வெறும் வைத்தியத்துக்கே, வைத்தியத்துக்கே.
ஆமா, வைத்தியத்துக்கே இப்படியே, வைத்தியத்துக்கு மட்டும் இல்லை, யோகத்துல ஒரு மருந்தை சாப்பிட்டுட்டு நீங்க யோகம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மருந்தை வந்து இப்படி முறையா செய்யணும்.
ம்.
முறையா செய்யணுங்கிறவர் சொன்னதை செஞ்சாவே போதும்.
ம்.
விதண்டாவாதம் பண்ணாம சொன்னதை அப்படியே செஞ்சாவே அது சரியா வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
உங்களுக்கு மஞ்சளுக்கு தானே சவக்கணும், பெயிண்ட் ஊத்துற மாதிரின்னு செஞ்சு கட்டுற வேண்டிய வேலை இதெல்லாம்.
ம். ம்.
அந்த வேலை இருக்கக்கூடாது. அதனாலதான் இவ்வளவு விளக்கங்கள் சொல்றது.
புரியுது சார். ஏதோ ஒரு பஸ் என்னவோ, ஏதோ பஸ் தானே. ம்.
சுண்ணம் மஞ்சளுக்கு சவக்கணும் அவ்வளவுதானே.
பஸ் தானே என்ன பண்ண போகுது அப்படின்ற யோசிச்சோம்.
ஆமா, மஞ்சளுக்கு சவக்கணும் அவ்வளவுதானே, சவக்க வச்சு காட்டுறேன் பாரு.
ம். ம்.
அந்த மாதிரி இந்த மாதிரி விதண்டாவாதம் பண்ணாம அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை செய்ய பழகிக்கணும்.
சாரமும் எண்ணெயும் முதல் எண்ணெயும் உள்ள இருக்கணும்.
ஆமா.
ம்.
ஆமா.